இப்போது நன்றி உரை நம்முடைய பெரிய பள்ளி வாயிலுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர், நம்முடைய ஐக்கிய ஜமாத்துடைய முக்கியமான அங்கத்தினர் அன்சாருதீன் பாபு அவர்கள் நன்றியுரை நல்குவார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக முதற்கண் எனது சலாம் உரைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஸ்ரத் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல உலகின் பள்ளமான இடத்தில் அமைந்திருக்கின்ற இறை இல்லத்திற்கு விஜயம் செய்து புனித ஹஜ் பயணத்தை நிறைவேற்றி நம் உள்ளத்தை உயர்வான இடத்திற்கு உயர்த்துவதற்காக வேண்டி இந்த ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இருக்கின்ற ஹாஜிகளையும் ஹஜ்ஜாக்களையும் இந்த ஆயிஷா பள்ளி குர்ஆன் மதர்சா நிர்வாகத்தின் சார்பாகவும் கூத்தாநல்லூர் பெரிய பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாகவும் வரவேற்று வாழ்த்தி துவா செய்து மகிழ்கின்றேன். இந்த பயிற்சி முகாம் தொடர்ந்து பத்தொன்பது ஆண்டுகளாக நடைபெறுவதற்கு நற்கிருபை அளிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுவிற்கு முதற்கண் என் நன்றி உரைக்கின்றேன். அடுத்து இந்த புனித ஹஜ் பயணத்தை மேற்கொள்வது மேற்கொள்வதற்கு எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாகிய நம் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும் என்று துவா செய்கின்றேன். அந்த கடைசி உம்மத் ஹஜ் செய்யும் வரை அந்த உம்மத்துக்கான பயிற்சி இங்கே நடைபெற வேண்டும் என்றும் நான் துவா செய்கின்றேன். இந்த பயிற்சி முகாமிற்கு கிராத் ஓதிய இளவல் எஸ் எம் அப்துல் கரீம் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கின்றேன். அடுத்து வரவேற்புரை நிகழ்த்தியவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட நேரம் நம்மளுடைய இந்த ஆண்டு புனித பயணம் ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்கு இலகுவாக நம்மளுடைய கடமைகளை அமல்களை செய்வதற்கு என்னென்ன அங்கே செய்ய வேண்டும் என்பதை நம் கண் முன்னே நிறுத்தி காட்டிய நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டு இவ்வளவு விளக்கமாக சிறப்புரை வழங்கிய மௌலானா மௌலவி அல்ஹாஃபில் அல்ஹாஜ் எம் எஸ் அகமது மீரான் ஃபைசி அவர்களுக்கு இந்த ஆயிஷா பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து சிறப்பு துவா ஓத இருக்கின்ற பெரிய பள்ளியின் தலைமை இமாம் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த ஆண்டு புனித ஹஜ் பயணம் மேற்கொள்கின்ற உங்கள் அனைவரின் பயணமும் இலகுவாக அமைவதற்கும் அங்கே நீங்கள் செய்யக்கூடிய நல் அமல்கள் அனைத்தும் இலகுவாக நிறைவேற்றப்பட்டு எல்லாம் வல்ல அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக உங்கள் அனைவரின் ஹஜ்ஜும் அமைய வேண்டும் என்று துவா செய்து மீண்டும் ஒரு முறை ஆயிஷா பள்ளி குர்ஆன் மதர்சாவின் சார்பாக நெஞ்சார்ந்த நிறுவி நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சலாம் உரைத்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.